மூத்த பத்திரிகையாளர் dindugal venkatesh நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
திரைத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த படம் ஹிட் ஆகுதோ இல்லையோ அடிக்கடி வந்து இந்த டிவோர்ஸ் விஷயம் தான் அதிகம் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போது hanshika motwani வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து பெற்றார் அப்படிங்கிற மாதிரி வந்து நேற்று ஃபுல் அண்ட் ஃபுல் பாலிவுட் சினிமாவில் வந்து அடித்து நவுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே தான் இருக்கிறாங்க. இப்போ என்னதான் உண்மையாகவே நடந்தது? ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து இவங்களுக்கு விவாகரத்துன்னு சொல்லுவாங்க, அது காசிப்பாகவே போயிடும். ஆனால் இந்த இடத்துல வந்து பல விஷயங்கள் பல பிரச்சனைகள்லாம் நடந்தது, அதெல்லாம் வெளியிலே வரலன்னு சொல்கிறாங்களே, என்னதான் நடந்தது சார்?
சமீப காலமாகவே இந்த ஆக்டர்ஸோடைய விவாகரத்துகள் விஷயங்கள் நிறைய அடிபட்டுட்டே இருக்குது. இப்போ ரீசெண்டாக நம்ம ஜெயம் ரவி ஆர்த்தியோடைய மேட்ரு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம யாரை பேசுவோம். அதற்கு முன்னாடி hanshika motwani அவங்க வந்து சைல்டு ஆர்டிஸ்டாக வந்து என்ன மும்பையில் பிறந்து வளர்ந்தவங்க. ரொம்ப க்யூட்டாக பேபிலே அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த பொண்ணு. அப்போது ஹிந்தியில் வந்து இந்த நிறையா படங்கள் குழந்தை நட்சத்திரம் அவங்க ஆக்ட் பண்ணும்போது ஹிருத்திக் ரோஷன் நினைக்கிறேன், கொய் காயன்னு சொல்லிட்டு ஒரு படம் ஒன்று, அந்த படம் பண்ணுறாங்க. அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அதில் தான் இந்த பொண்ணு வந்து பேபி நட்சத்திரம் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. நிறையா படங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு பதினஞ்சு வயசு சம்திங்கில் வந்து தெலுங்கில் வந்து நம்ம பூரி ஜெகநாதன் ஒரு டைரக்டர் இருக்கார். அவர் மிகப்பெரிய ஒரு ஹிட்லிஸ்ட் டைரக்டர்.
அதாவது கில்லி படத்தோட டைரக்டர்.
ஆமாம், தெலுங்கில் மகேஷ் பாபுடைய மிகப்பெரிய வளர்ச்சிக்கே அவர் தான் காரணம்.
ஆ
ஸோ அப்படி நம்ம சொல்லிக்கலாம்னு வச்சுங்களேன்.
ஆ
ஸோ நிறைய படங்கள் ஹிட்டு கொடுத்துட்டே இருக்கும்போது தான் இந்த பொண்ணு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும்போது தெலுங்கு படம் ஒன்று பண்ணுறாங்க, தேஷ் முகராட் சம்திங் ஏதோ ஒரு படம்னு நினைக்கிறேன். அந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. அதில் hanshika motwani தெலுங்கு இண்டஸ்ட்ரிக்கு உள்ளே போகிறாங்க. அப்போது அதில் வந்து ஃபிலிம்ஃபேர் அவார்டு கூட அவங்களுக்கு வந்து நம்ம ஹன்சிகாவுக்கு கொடுக்கப்படுது. ரொம்ப க்யூட்டாக ரொம்ப அழகாக இருக்கிற ஒரு பொண்ணு பார்த்தா தெலுங்கு நிறையா படம் பண்ணுறாங்க. எப்போவுமே ஹிந்திலேருந்து தெலுங்கு வந்தாலும் அடுத்து தமிழுக்கு வந்துடுவாங்கன்றது கன்ஃபார்மு. டக்குன்னு தமிழ் ஹன்சிகா போடலான்றாங்க. தனுஷ் ரெக்கமெண்டேஷன் ஒன்று பண்ணுறாரு, மாப்பிள்ளைன்னு ஒரு படம். அந்த படத்தில் தனுஷோட வந்து வந்து ஹன்சிகா போடுறாங்க. இந்த மீ டைமே பார்த்தீங்கன்னா பிரபுதேவா ஒரு படம் டைரக்ஷன் பண்ணுறதுக்கு அவர் ஒரு ஒரு நல்ல க்யூட்டாக ஒரு பொண்ணு பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா அது வந்து பக்கா ஒரு லவ் சப்ஜெக்ட். அது அந்த பொண்ணை பார்த்தோன்னே மெல்ட் ஆகணும் ஆடியன்ஸ் ஃபேன்ஸ் அப்படிங்கிறது மாதிரியான நிறைய ஹீரோயின்ஸை செலக்ட் பண்ணிகிட்டே இருக்க பிரபுதேவா யாருமே கிடைக்கல. அப்போ ஹன்சிகான்னு சொல்லி ஒரு பொண்ணு வந்திருக்கு புதுசாக, தெலுங்கில் ஹிட் ஆச்சு, தமிழில் தனுஷோட ஒரு படம் பண்ணிகிட்ருக்கு அப்படிங்கும்போது அவர் பார்க்குற பார்த்தோன்னா நம்ம தேடிட்டு இருந்த பொண்ணு இது தாண்டா அப்படின்னு சொல்லி உடனே லாக் பண்ணுறாங்க. சைமன்டேனியஸாக வந்து பிரபுதேவா படமும் தனுஷ் படமும் அது ரெண்டுமே ஷூட்டிங் ஆரம்பிக்கப்படுது. அந்த படத்தில் வந்து ஜெயம் ரவி ஹீரோவை பண்ணுறார். அந்த படம் எங்கேயும் காதல்.
அப்போ எப்படி சார் இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருந்தாங்க, ராமோஜி ராவில் ஷூட்டிங் நினைக்கிறேன், மாப்பிள்ளை திரைப்படம்.
எஸ் சார்.
அது வந்து லண்டனில் எடுத்துகிட்டு இருந்தாங்களே, எப்படி ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணாங்க?
இல்லை, அதுதான் நீங்கள் தேவை அப்படின்னா ஒரு ஹீரோயின் வேணும், ஹீரோ ஹீரோ வேணும்னா டைரக்டர்ஸ் விட மாட்டாங்க. ஸோ அப்போ அதோட டேட்ஸ் எல்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன கேட்டு பிளாக் பண்ணி தனுஷ்டெல்லாம் இன்ஃபர்மேஷன் போய் ஓகே உங்களுக்காக சாய்ஸ் பண்ணி வெயிட் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது இவருடைய போர்ஷனை பூரா வந்து முடிச்சு அவங்களும் கோஆப்ரேட் பண்ணுறாங்க. சினிமாவில் எப்போவுமே வந்து கோஆப்ரேஷன் தான். ஸோ அப்படி இது பண்ணும்போது அந்த படத்துக்கு பண்ணும்போது ஜெயம் ரவி பார்த்தோன்னே அவரு மெல்ட் ஆகுறாரு. நம் இந்த லவ் சப்ஜெக்ட்டுக்கு ஹன்சிகா விட்ட ஆள் இல்லைங்கிறது அவருடைய ஸ்டேட்மெண்ட்டு. பிரபுதேவா வெயிட் பண்ணி சாய்ஸ் பண்ண அந்த பொண்ணு.
ரெண்டு படமே at a time two thousand eleven நினைக்கிறேன் ரிலீஸ் ஆச்சு. ஏப்ரலில் வந்து மாப்பிள்ளை ரிலீஸ் ஆச்சு, மேல வந்து எங்கேயும் கார் ரிலீஸ் ஆச்சு. ரெண்டு படமே சூப்பர் ஹிட் படம். ஸோ ஹன்சிகாங்கிற வந்து தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு அழகான ஒரு பொண்ணு கிடைச்சது அப்படின்னா வரிசையாக படங்கள் கமிட் ஆகுது, டக்கு டக்குன்னு கமிட் ஆகுது. விஜய் குஷ்பு, அதாவது அவங்க சின்ன குஷ்பு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
குஷ்புன்னு சொன்னாங்கல்ல, மினி. ஆமா.
குஷ்பு நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மன்னன் படம் பார்த்தீங்கன்னா வருஷம் மைனர்லாம் சின்ன தம்பியெல்லாம் அவ்வளோ அழகாக இருப்பாங்க குஷ்பு. ஸோ அவங்களுடைய கொஞ்சம் அப்படியே அவங்க ஃபேட் அவுட் ஆகிட்டாங்க இல்லையா? அந்த நேரத்தில் ஹன்சிகா வந்தோடனே சின்ன குஷ்பு வந்துட்டாங்க அப்படின்னு ரொம்ப பேசப்பட்டது. ஹன்சிகா இன்றைக்குமே ஒரு அழகுங்கிறது நம்ம மறுக்கவே முடியாது, அவ்வளோ அழகாக இருப்பாங்க. ஸோ ரெண்டு படமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. வரிசையாக தமிழ் படங்கள் கமிட் ஆகுது. தெலுங்கு நிறையா பண்ணுறாங்க, கன்னடம் பண்ணுறாங்க, ஹிந்திலையும் ஹீரோயினை பண்ணுறாங்க. இப்படி போகும்போது விஜய் அவர்களோட கூட வந்து வேலாயுதன் ஒரு படம் கமிட் ஆகுறாங்க. ஸோ அந்த படமும் ஹிட்டு. அவங்க பண்ண படம் எல்லாமே கிட்டத்தட்ட ஹிட் லிஸ்ட் சார், படமே எல்லாமே ஹிட் படம். இதற்கப்புறம் சூர்யாவோட சிங்கம் படம் கமிட் பண்ணுறாங்க, சிவகார்த்திகேயனுடைய காக்கி சட்டை கமிட் பண்ணுறாங்க. வரிசையாக படம் ஆர்யாவோட மீகா மகன், அவர் லிஸ்ட்டு வந்து தொடர்ந்துட்டு அப்படியே போயிட்டுருக்கு. இந்த நேரத்தில் வந்து இந்த ஹீரோயின் வந்தாலே ஒரு ஹீரோ வந்து எப்பவுமே நம்ம படத்தில் கமிட் பண்ணு பார்ப்பார். சிம்பு பார்க்குறாரு. சிம்பு பார்த்து டக்குன்னு அவருடைய படம் வந்து அந்த வாலு படத்துக்கு கமிட் பண்ணுறாங்க.
ம்.
வாலு படம் வந்து ஷூட்டிங்லாம் போயிட்டுருக்கு.
ம்.
எப்பயுமே இந்த இந்த காதல் ஒரு விஷயம் வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ள டப்பு டப்பு அது வந்து பேசப்பட வரும். ஹன்சிகா வந்து சிம்புவை லவ் பண்ணுற மேன ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து பரபரப்பாக பேசப்பட்டுச்சு.
அதாவது காசிப்பா வந்தது சார், அது காசிப்பா வந்தது ஆக்சுவலா.
காசிப்பாக வந்தது தான் எப்பவுமே இந்த கிசு கிசுகள் பேச தான் போடும், அதை தவிர்க்கவே முடியாது. ஹீரோவுக்கு வரும், ஹீரோயினுக்கும் வரும். சிம் நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிம்பு அந்த பொண்ணை லவ் பண்ணுறாரு, இந்த பொண்ணை லவ் பண்ணுறாரு, இவங்களை லவ் பண்ணுறாருன்னு பேசப்பட்டுட்டு கிசு கிசுல ரொம்ப அடிப்பட்டது வந்து தனுஷு சிம்புன்னு தான் சொல்லலாம் நம்ம அதை.
அதாவது சிம்பு எந்த படத்துல ஒரு நடிகை கூட நடிக்கிறாரோ உடனே வந்து அவங்களுக்கு லவ் பண்ணி வச்சிருவாங்க, கல்யாணம் பண்ணியே வச்சிருவாங்க. ஆனா கட்சியில பார்த்தா அது வந்து உண்மையாவே இருக்காது.
இருக்காது. அப்படிதான் ஹன்சிகா மேட்டரும் கிட்டத்தட்ட அப்படி தான் ஆச்சு. பட் பட் சிம்பு வந்து லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் போகுது. இது சம்மந்தமாக அவங்களுடைய சிம்புடைய அப்பா டிஆர்கிட்ட பேசும்போது கூட எனக்கு என்னோட பையன் எந்த பொண்ணை விரும்பினாலும் நான் வந்து மறுப்பதற்கே இல்லை, ஏன்னா நானே ஒரு லவ் மேரேஜ் தான், ஆனால் லவ்வுக்கு அகேன்ஸ்ட் நான் கிடையாது, என்னோட படமே அந்த லிஸ்ட்டு தான் அப்படிங்கும்போது சிம்பு இந்த இந்த பொண்ணு பிடிச்சிருக்குப்பான்னு சொன்னால் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வச்சிருவோம் அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட் அவரு கொடுத்துட்டார். அப்போது சிம்பு அவர்கள்ட்டையும் ஒரு விஷயம்லாம் பேசும்போது அவர் வந்து லவ்ங்கிற அப்படி மேட்ருக்குள்ளே போகாமல் நான் ஒரு பொண்ணை வந்து எனக்கு பிடிக்குது, நான் சமயம் வரும்போது உங்ககிட்ட நான் சொல்வேனா அப்படிங்கிற விஷயத்தையும் சிம்பு வந்து அதை வந்து மறுக்காமல் ஒரு விஷயத்த சொன்னார் அவர்.
ஆமா, அந்த ஆடியோ லஞ்சில் சொன்னாங்க.
ஆடியோ லான்ச்சில் சொன்னார்.
ஆமா.
ஸோ அப்போ ஹன்சிகா வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டராக சிம்பு பண்ணுறாங்க. ஏன்னா ஹன்சிகாவுடைய ஐம்பதாவது படம் வந்து மகான் ஒரு படம் பண்ணாங்க, அதான் தமிழ் ஐம்பதாவது படம். அந்த படத்தில் ஹீரோ சிம்பு தான். ஸோ அதனால் சிம்பு மேலே உங்களுக்கு எப்பயுமே ஒரு ஒரு கிரேஸ் இருக்குது. எப்போ இந்த கிரேஸ் வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது. அது ஒரு அஃபெக்ஷன், லவ், இன்ஃபேக்சுவேஷன் கூட சொல்லலாம். அப்படி தான் உருவாகுது. இதற்கு மீறி வந்து சிம்புவும் ஹன்சிகாவும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்குவாங்களா அப்படிங்கிறது மாதிரியான போகும்போது இந்த ஒன் சைடு லவ்னு ஒரு கேரக்டர் ஒன்று போயிட்டு இருப்பாங்க எப்போவுமே.
ஸோ அதில் ஒரு ஹீரோ வந்து ஹன்சிகா ஒரு ஒன் சைடில் மாதிரியான ஒரு டாபிக் ஒன்று கிளம்புது, அப்படி ஒரு தகவல் வருது. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சிம்பு ஹன்சிகாவும் மேரேஜ் கிட்டத்தட்ட மேரேஜ் பண்ணுற ஒரு சுச்சுவேஷன் போகும்போது அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஹன்சிகாவோட அம்மாவுக்கு வந்து ஒரு ஃபோனை போட்டு விஷயத்தை பூரா வந்து உடச்சி விட்றாரு. ஏன் அந்த கேரக்டர் நல்லா இல்லைங்க, சிம்பு நல்லா போயிடலைங்க, அந்த இப்படி இப்படி இப்படிலாம் போட்டு அவங்க அம்மாவை பிரைன் வாஷ் பண்ணி வந்து வந்து ஹன்சிகா சொன்னால் கேட்க மாட்டாங்க, அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன், இதுக்கப்புறமேலு உங்கள் பொண்ணு நீங்களாச்சு, நீங்கள் மேரேஜ் பண்ணி பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஹீரோ ஒரு விஷயத்த சொல்கிறார்.
பிரிச்சிட்டாரு
அவங்க ரொம்ப குழம்பிட்டாங்க ஹன்சிகா அம்மா. ஏன்னா அவங்க வந்து ஒரு doctor sir, dermatologist, skin doctor அவங்க வந்து ஹன்சிகாவோட அம்மா. ஸோ அவங்க அப்படியே குழம்பி ஹன்சிகாவை கூப்பிட்டு பேசும்போது ஹன்சிகா மறுக்க முடியல, ஒரு விஷயத்த சொல்லவும் முடியல. பட் ஹன்சிகா வந்து அம்மா மேலே வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர். அதனால் ஃபேமிலிக்கு ஒரு செல்லமான ஒரு பொண்ணு வேறு, அப்பா ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன், அண்ணன் அண்ணன் சொல்கிறதையும் அவங்க ரொம்ப தட்டவே மாட்டாங்க ஹன்சிகா. இப்போ அம்மா வந்து சொல்லி இது வேண்டாம் அப்படிங்கிறது மாதிரியான சொல்லும் போது அதை தவிர்க்க முடியாமல் பிரேக் பண்ணாங்க.
சார். ஆனால் இவங்க நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனாங்க. இவங்க பிறந்த நாளெல்லாம், சிம்புவோட பிறந்த நாளெல்லாம் இவங்க பயங்கரமாக கொண்டாடினாங்கல்ல சார்.
அது செலிப்ரேட் பண்ணி சிம்புவுக்கு அந்த பர்த்டே மிகப்பெரிய ஹன்சிகா அவங்களுடைய சர்க்கிள் ஒரு ட்ரீட்லாம் கொடுத்தாங்க வேறு.
கிட்டத்தட்ட நிச்சயதார்த்தமே முடிஞ்சுங்கிற அளவுக்கு போயிட்டு இருந்ததுங்க சார்.
எஸ், இல்லை பேசப்பட்டுச்சு, என்கேஜ்மெண்ட் முடியல, பட் பேசப்பட்ட ஒரு விஷயம். பட் எப் ஆமாம் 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 எப்போவுமே வந்து ஒரு நாலு பேருக்குள்ளே தான் சில விஷயங்கள் நடக்கும், அப்புறம் தான் வெளியில் சொல்லுவாங்க.
ஆனால் கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க ஆல்மோஸ்ட் ரெண்டு பேருமே.
நிறைய விஷயங்கள் அப்படி தான் நடக்குது. ஸோ அந்த வரைக்கும் போகும்போது அவங்க அம்மா சொல்லும் போது அதை அவங்களால தவிர்க்க முடியல. தவிர்க்க முடியாமல் வந்து அது கொஞ்சம் பிரேக்கப் ஆகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது.
சிம்பு வந்து அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியில இல்லைல்ல.
அவர் கிட்டத்தட்ட ரொம்ப அப்செட் ஆகிட்டார். அப்செட் ஆகி வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் டோட்டல் ஆஃப் ஆகி படங்கள் கூட சரியாக கமிட் பண்ணாமல் அவருடைய அந்த ரூட்டே வேறு மாதிரி கொஞ்சம் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் அவர் கொஞ்சம் வெளியில் வந்தார். இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஹன்சிகா டோட்டலாக வந்து படங்கள் நிறைய பண்ணிகிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு எழுபது படங்களுக்கு மேலே பண்ணிட்டாங்க. தமிழில் வந்து ரஜினி, கமல், அஜித்தை தவிர மற்ற எல்லா ஆர்டிஸ்ட் கூடயுமே அவங்க மூவி எல்லாமே பண்ணிட்டாங்க. அதை நல்ல ஒரு அழகு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மிடில் தான் வந்து அவங்களுடைய ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க, இது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம், பட் இதோட இப்போ வந்து நான் லிங்க் ஆகுது, அதுக்காக சொல்ல வரேன் என்னதை. அவங்க வந்து சோகல்னு சொல்லி, ஆமாம், இவங்களுடைய ஃப்ரெண்டு ஹன்சிகா அண்ணனுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு வேறு, ஃபேமிலி ஃப்ரெண்டு வேறு, டோட்டலாக எல்லாருக்குமே தெரிஞ்ச முகம் அந்த சோகல்ன்றது.
ஃப்ரெண்டு, அவரோட ஃப்ரெண்டு தானே.
அவர் பெரிய பிஸ்னஸ் மேன். ஹன்சிகாவுடைய ஃப்ரெண்டு அவங்க லவ் பண்ணுறாங்க. இது ஹன்சிகாவும் அவங்களுடைய லவ்வுக்கு கூட இருந்து தான் அவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ணி மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க எல்லாம்.
அதாவது மூணு பேருமே ஃப்ரெண்ட்ஸு. ஹஸ் அவங்க ஹஸ்பண்டு ஏற்கனவே கல்யாணம் பண்ண பொண்ணு, இவங்க எல்லாருமே ஒரே group friends.
Yes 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 ஹன்சிகாவோட அண்ணனுக்கு ஒரு சோகல் ஃப்ரெண்டு, ஹன்சிகாவுக்கு ஃப்ரெண்டு, ஹன்சிகாவோட ஃப்ரெண்டு தான் சோகல் கல்யாணம் பண்ணுறாரு.
Okay
இவங்க தான் முன்னிருந்து எல்லாமே பண்ணி வைக்கிறாங்க. சோகலை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இடத்து ஃபேமிலி அதை, பட் அவர் நல்ல டைப் தான். அப்போது இவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. பட் இதுக்கிடையில் சில சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள், அவங்க ரெண்டு பேருக்கு அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் ஆகுது, டைவர்ஸ் வரைக்கும் போகிறாங்க. இப்போ ஹன்சிகாவுக்கு வந்து இங்கே ஒரு லவ் பிரேக்.
ஸோ படங்கள் நிறையா பண்ணிட்டு இருந்தாலும் அவங்க வந்து அதுலேருந்து எப்படி சிம்பு ரெண்டு வருஷம் படங்கள் பண்ணாங்க அப்படியே ஸ்லோவாக அப்படி இருந்தாலும் ஹன்சிகா அப்படியே வந்து அவங்க ஸ்லோவாகிறாங்க.
இதுக்கிடையில் வந்து இந்த பிரேக்கப் ஆன பிறகும் அந்த மகாங்கிற படத்துக்கு வந்து சிம்பு நடிச்சு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
எஸ் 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 அதான் ஐம்பதாவது படம் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, மகா ஐம்பதாவது படம் நல்ல கிரைம் த்ரில்லர் படம், நல்லா ஹிட் ஆச்சு அது.
இல்லை, இவங்க வந்து பிரேக்கப் சிம்பு வேணான்னு சொன்னாலும் திரும்பவும் வந்து அந்த படம் வெளியில் வரணுன்ற காரணத்துக்காக சிம்பு வந்து நடிச்சு கொடுத்தாரு.
பட் சிம்பு கோஆப்ரேட் பண்ணார். சிம்பு பண்ண மாட்டாங்க பண்ண மாட்டாங்க இல்லை.
ஐயா, எந்த நடிகரும் பண்ண மாட்டாங்களா? நீ என்ன வேணான்னு சொன்னா நான் எதுக்கு வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க.
எஸ் எஸ் சிம்புவை தேவையில்லாமல் ஒரு கான்ட்ரவர்சி இழுப்பாங்களே தவிர, பட் our commit பண்ணுற படங்கள் கோஆப்ரேட் பண்ணால் அவர் எல்லாம் முடிச்சுட்டு தான் வெளில போவார் சார். எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே அது. இந்த நீங்கள் சொன்னது மாதிரி இந்த மகா கூட வந்து நான் அதுக்கப்புறமேல் வந்து பண்ணி கொடுத்துட்டு தான் போனாங்க. அவங்களோட கெமிஸ்ட்ரி கூட இந்த படத்தில் நல்லா தான் ஒர்க் அவுட் ஆச்சு. பட் அதான் லவ் பிரேக்குங்கும் போது ஒன்றும் ஒன்று அது ஒன்றுமே தவிர்க்க முடியாது, ஒட்ட வைக்க முடியாது.
திரும்ப ஒட்ட முடியாது.
அப்படி தான் சொல்லும் போது தான் இவங்க ஒரு மேரேஜுக்குள்ளே போகணும்னு விரும்புகிறாங்க. பட் அந்த சோகல் மேரேஜ் பண்ணாருங்களா, அங்கே டைவர்ஸ் ஆகுது அவங்களுக்கு.
ஓ, இங்கே இவங்களுக்கு பிரேக்கப் ஆகுது, அங்கே அவங்க ஃப்ரெண்டுக்கும் பிரேக்கப் ஆயிடுச்சு.
Yes,
சோகையிலும் அவங்க ஒய்ஃப் ரெண்டு பேருமே இவங்களுக்கு friend.
friend, very family friend, close friend ஹன்சிகாவுக்கு.
இவங்க இவங்கெல்லாம் ஒரே சர்க்கிள் உள்ள ஆளுங்க.
எஸ் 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 அப்போ தான் இவங்க போய் அட்வைஸ்லாம் பண்ணுறாங்க ஹன்சிகா அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே. இல்லை எங்களுக்கு சரியாக புரிதல் இல்லை, பிரியிறன்ட்டாங்க. அந்த நேரத்தில் வந்து சோகைல் வந்து என்ன பண்ணாங்கன்னா ஹன்சிகாவை மேரேஜ் பண்ணிக்கிறது மாதிரியான ஒரு விஷயம் வேறு பேசப்படுது. அப்போ ஹன்சிகா இந்த வந்து எதிர்பார்க்கல. பட் ஆனால் அவர் என்ன பண்ணாருன்னா ஹன்சிகா அம்மா கிட்ட எல்லாம் போய் பேசுகிறாங்களே, ஃபேமிலி ஃப்ரெண்டுங்கும் போது டைவர்ஸ் ஆயிடுச்சுங்கும் போது நல்ல பையன் நல்ல பிஸ்னஸ் பண்ணும்போது கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. ஹன்சிகா தவிர்க்க முடியல, ஓகே சொல்கிறாங்க. அண்ணன் ஃப்ரெண்டு வேறு ஓகேன்னு சொல்லி வந்து ஹன்சிகா வந்து சோகையில் மேரேஜ் பண்ணி அவங்க லைஃப் செட்டில் ஆகுறாங்க. ஒரு மூன்று நாலு வருடங்களுக்கு முன்னாடி அவங்களோட லைஃப் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. பட் அதுக்கப்புறமும் படங்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்புறம் மலையாளத்தில் கூட வில்லன் சம்திங் ஒரு படம் வேறு பண்ணாங்க. அதை இந்த ஸ்டைலில் போகும்போது சோகைலுடைய ஃபேமிலி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா படங்கள் கொஞ்சம், அதாவது ஹன்சிகா மாடலிங் நிறையா பண்ணுது, விளம்பரங்கள் படை பண்ணிகிட்டு இருக்கு, படங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது படங்கள் பண்ண வேணாம்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு படம் வரும்போது நம்ம பண்ணுவோம், இல்லைன்னா பரவாயில்லைங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சின்ன இது அந்த அதாவது இந்த இவங்களுடைய அந்த என்ன சொன்ன பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆக ஸ்டார்ட் ஆகுறது இப்படி தான் ஸ்டார்ட் ஆகும். அப்போது இல்லை நான் படம் பண்ணுறேன்னு போது சோகைலுக்கு ஒன்றும் அவர் தடுக்கல் எதுவுமே பண்ணலை. நீ படம் பண்ணு, நீ விளம்பரம் பண்ணணும் பண்ணிக்க மணி அப்படின்ட்டாங்க. ஏன்னா பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, ரொம்ப லவ் பண்ணி தான் வந்து ஹன்சிகா லவ் பண்ணுறாரு அவர். அப்படி தான் மேரேஜ் நடக்குது. இதற்கு பிறகு அப்படியே டைம் போகுது. அவங்க ஃபேமிலி என்னென்னா ஒரு குழந்தை பெற்றுக்கலாங்கிறது மாதிரி அவங்க ஆசைப்பட்றாங்க சோயலுடைய ஃபேமிலி. ஹன்சிகாவுக்கு அதில் உடன்பாடு இல்லை, இப்போதைக்கு வேண்டாம், அதுக்கு எங்களுக்கு ஒரு டைம் வரும்போது நாங்கள் ப நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லப்படுது. பட் அங்கே தான் இன்னும் பிரச்சனை அதிகமாக ஸ்ட்ராங் ஆகுது. அப்போது அந்த பிரச்சனைகள் அதிகமாகிக்கிட்டே போகுது. ஹன்சிகாவுக்கும் சோகலுக்கும் நிறைய ப்ராப்ளம் வருது. பட் அவங்க ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அப்போ அவங்க ஃபேமிலிலேருந்து தனியாக வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் ரெண்டு பேர் தனியாக வந்து இருக்காங்க, தனி கொடுத்துன வந்துட்டாங்க.
தனி கொடுத்துன வந்துட்டாங்க
அப்படியும் ஒரு வருஷம் போய்கிட்டு இருக்கு. அங்கேயும் சில ப்ராப்ளங்கள் வருது, ரெண்டு பேருக்கு வருது.
ரெண்டு பேருக்குள்ளேயும்.
அதே அப்பார்ட்மெண்ட்ஸில் வந்து இன்னொரு வீட்டுக்கு வந்து ஹன்சிகா தனியாக போகிறாங்க. இவரு அந்த வீட்டில் இருக்காரு, ஹன்சிகா தனியாக இருக்காங்க.
அப்படி ஒரு டைம் போயிட்டு இருக்கும்போது அங்கேயும் திரும்பி பிரச்சனை வருது. சரி இனிமேல் வந்து நம்ம இப்படியே ட்ராவல் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஹன்சிகா அம்மா வீட்டுக்கு தனியாக போகிறாங்க, சோகல் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. இப்போ இது சூழ்நிலை பாலிவுட்டில் வந்து ஃபுல்லாக பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. இதற்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா இது இது மாதிரி வந்து குழந்தை பெற்றுக்கணுன்ற ஒரு ஃபோர்ஸ் பண்ணி தமிழில் அறிமுகமான ஒரு ஹீரோயின் தெலுங்குக்கு போனாங்க. மிகப்பெரிய டாப்பில் இருக்காங்க. இன்றைக்கும் அவங்க டாப்பில் தான் இருக்காங்க ஹீரோயின். அந்த அவங்களோட ஹஸ்பண்டும் மிகப்பெரிய ஒரு ஹீரோ. அவங்க மேரேஜ் பண்ண லவ் தான். ஸோ மேரேஜ் பண்ணாங்க, நல்ல லைஃப் போய்கிட்டு இருக்கு. அந்த ஹீரோவுடைய அப்பாவும் மிகப்பெரிய ஹீரோ. இந்த குழந்தை மட்டும் வந்து சிக்குது இப்போ எல்லாருக்குமே. இப்போ அவங்க இப்போதைக்கு குழந்தை வேண்டாம், நான் அதை பெற்றுக்க நான் விரும்பலைன்றாங்க அந்த நடிகை அவங்க.
அந்த நடிகை.
பட் அவங்க தமிழ் நடிகை தான், சென்னையில் பிறந்தவங்க தான்.
ம்.
நீ ஹைதராபாத்தில் செட்டில், தெலுங்குல டாப்பில் இருக்காங்க. ஸோ இப்படி சொல்லும்போது அவங்களுக்கு அது உடன்பாடு இல்லை. டைம் வரும்போது பார்க்கலான்றாங்க. பிரச்சனை அங்கே அதிகமாகுது, அவங்க டைவர்ஸ் ஆகிடுறாங்க. ஸோ இப்போ அவங்களும் டைவர்ஸ் ஆகிடுது. இங்கே பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ் சைந்தவி டைவர்ஸ் ஆகாதுன்னு நினச்சிட்டு இருந்த அருமையான பேர்னா அவங்க வந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க. அதற்கடுத்து நம்ம தனுஷ் ஐஸ்வர்யா ரொம்ப லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவர், திடீர்னு பார்த்தா அது ஒரு பிரேக்கே, அது ஒரு டைவர்ஸ் ஆகுது. வரிசையாக லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்குது. இப்போ ரீசெண்டாக nayanthara vignesh ஒரு பேச்சு வேறு அடிபட்டுக்கிட்டே இருக்குது. பாவம்,
அ- ஜெயம் ரவி கூட நம்ம யாருமே எதிர்பார்க்கல இல்லை சார்.
எதிர்பார்க்காத ஒரு செய்தி. அது என்னென்னா, ஜெயமரி ஒரு நல்ல பேச நல்ல டைப்பு தான். பட் அவர் தேவையில்லாமல் ஒரு சின்ன ஃபேமிலிக்குள்ள பிரச்சனைன்னு சொல்லி அங்கே போனாங்க.
அது ஒரு போயிருச்சு.
அது ஆமாம், அது வந்து கோர்ட்டுக்கு போய் இப்போ அது ஒரு மேட்டரில் போய்கிட்டு இருக்கு. அது இங்கே பேச வேண்டியதில்லை, நம்ம தேவையில்லை.
இப்போ இவங்க இப்போ இவங்கள கூட ஹன்சிகா மேலே கூட ஒரு சின்ன புகார்கள்லாம் வந்தது. அவங்க அண்ணி வந்து ஏதோ குடும்பப்படுத்துனாங்கன்னு சொல்லுவாங்க. அது
அதுதான் இந்த மேட்டர்லாம் போயிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு பிரச்சனை ஹன்சிகா போயிட்டு இருக்கும்போது அவங்க அண்ணனை மேரேஜ் பண்ண அவங்க வந்து ஹன்சிகா அம்மா எல்லாமே வந்து வரதட்சணை கேட்டு என்னை கொஞ்சம் டார்ச்சர் பண்ண மாதிரி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து போலீஸ்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க அண்ணனுடைய ஒய்ஃப் அவங்க ஒரு பிரச்சனை, அண்ணி அண்ணி ஒரு இல்லையா ஹன்சிகா கூட அண்ணி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
யாரு? ஓகே ஓகே. ஆ
அவங்க வந்து என்னோட உடல்நிலை சரியில்லை, இப்படிலாம் இவங்க டென்ஷன் பண்ணுறாங்க மாதிரி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க.
ஆ
இப்போது ஹன்சிகாவுக்கு நிறைய குழப்பங்களாக வருது. இப்போ சாமான் கல்யாணம் பண்ணால் படங்கள் பண்ணிகிட்டே இருந்திருந்தால் கூட நல்லா இருந்திருக்கும் பாவம். இப்படி ஒரு பிரச்சனை போகும்போது அதெல்லாம் எது இல்லைன்னு ஒரு விஷயத்த சொல்ல வர்றாங்க ஹன்சிகா அவங்க அண்ணன் எல்லாமே. பட் அது ஒரு பக்கம் மேட்ரு ஒரு பக்கம் ட்ராவல் ஆகிட்டு கேஸ் போய்கிட்டு இருக்காது.
கேஸ் போயிட்டு இருக்கு. அந்த ஒரு கேஸ் போயிட்டு.
இந்த பக்கம் இவங்க டைவர்ஸ் ஆயிடுவாங்க அப்படின்னு பாலிவுட் செய்தியில் நிறைய அங்கே பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு.
ம்.
அவங்களுடைய மேரேஜ் வெட்டிங்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மிக ஒரு பேலஸில் மேரேஜ் நடந்துச்சு.
ஆமாம் சார், ஹன்சிகாவுடைய ஹஸ்பண்ட் ஃபேமிலி வந்து ஒரு மிகப்பெரிய ஃபேமிலி அப்படின்றாங்க.
எஸ் எஸ் ரொம்ப பிஸ்னஸ்.
பயங்கரமாக ரிலீஜியஸான ஃபேமிலி.
எஸ் எஸ் எஸ்
அப்பயே பேசப்பட்டது இங்கே ஹன்சிகா எப்படி உள்ள போவாங்க அப்படின்னு
ஆமாம், அங்கே ரொம்ப எதிர்ப்பு வந்தது. மேரேஜ் பண்ணிக்க வேணாம் சோகல்கிட்ட அவங்க அப்பா அம்மா வந்து ஸ்டார்டிங்கில் ஹன்சிகா மேரேஜ் பண்ண வேணாம் வேண்டாங்கிற அளவுக்குலாம் நிறைய பேசப்பட்டுச்சு.
ஸ்டார்டிங்கில்.
பட் ஃபேமிலி ஃப்ரெண்டு ஒன்றாவே ட்ராவல் பண்ணும்போது ஹன்சிகாவுடைய குணம் அவருக்கு தெரியும். குணம் பிடிச்சதுனால தான் சோகல் மேரேஜ் பண்ணுறாரு. நல்லா தான் ட்ராவல் ஆகி போயிட்டு இருந்தது. மிகப்பெரிய பேலஸில் மிகப்பெரிய நீங்கள் நீங்கள் வந்து ஒரு ஒரு மன்னர் பரம்பரையில் மேரேஜ் நடந்தால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய நடந்துச்சு நடந்துச்சு அவங்களுடைய வெட்டிங் இது கூட ஒரு சேனலில் போ நயன்தாரா எப்படி இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் போட்டாங்களோ அதை அவங்க போட்டு பரபரப்பாக அது ஒரு விளம்பரம் ஒன்று பண்ணாங்க.
இல்லை, நான் பார்த்த பயங்கர பிரம்மாண்டமாக இருந்துச்சு.
ஸோ நல்லா போயிட்டு இருந்த லைஃப்பில் இப்போ திடீர்னு ஒரு பிரேக்கு. இந்த இந்த டைவர்ஸ் அப்படிங்கிற ஒரு மேட்டர் வந்து இண்டஸ்ட்ரியில் வந்து அதை ஒழிக்கணும்னு தான் நினைக்கிறேன் பாவம்.
ஸோ அதனால் இப்போ வந்து எந்த அளவுக்கு போகுங்கிறது எனக்கு தெரியல. அவங்க வந்து ஒற்றுமையாக இருக்கணுங்கிற விஷயத்த நம்ம சொல்ல முடியும். மேபி சூழ்நிலையில் பார்ப்போம், எது வரைக்கும் நம்ம போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
நீங்கள் சொல்லும் போது கூட சொன்னாங்க நிறைய பேர் வந்து பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டுருக்கு, ரெண்டு பேரையும் திரும்ப சேர்த்து வைக்கிறதுக்கான முயற்சி இருக்குது, ஆனால் அது கொஞ்சம் டவுட்டு அப்படின்றாங்க. இன்ஸ்டாகிராம்லேருந்து கூட இவங்க ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்களே சார்.
கண்டிப்பாக சார். ஏன்னா இப்போ வந்து நம்மளே வந்து டைவர்ஸ் வேண்டாம் ஒன்றா இருக்குன்னு விரும்பும் போது அவங்க அப்பா அம்மாலாம் விரும்புவாங்க இல்லையா?
ஆ ஆமாம்,
ஸோ அப்படிங்கும்போது அங்கே ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு தான் இருக்குது. ஏன்னாப்பா தனுஷ் ஐஸ்வர்யா கூட டைவர்ஸ் வேணாம்னு சொல்லி எவ்வளவோ ரெண்டு ஃபேமிலியும் பேசி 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 பார்த்தாங்க, நடக்காமல் போயிடுச்சு.
முயற்சி பண்ணாங்க, ஆனால் நடக்கலை.
ஹன்சிகாவும் சோஹேலுடைய டைவர்ஸ் வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு இப்போ அவங்க ரெண்டு ஃபேமிலியுமே பேசிகிட்டு இருக்காங்க.
ஆனால் அது எந்த அளவுக்கு
எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. பட் நம்ம நம்மளுடைய என்ன ஒரு கருத்தை சொல்லலாம்னா, வேண்டாம் டைவர்ஸ் வேணாம், வாழ்கிற வரைக்கும் நீ வாழ்ந்துட்டு, வாழ்க்கை ஒரு முறை தானே, சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போய் விரும்பி கல்யாணம் பண்ணீங்க வாழ்ந்துட்டு போகணும் தான் நம்மளும் சொல்ல முடியும். பட் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அவங்களுடைய ஸ்டேட்டஸ் எப்படி வருதுங்கிறத. நம்ம
ஓகே, இவங்க இன்ஸ்டாகிராம் பக்கத்துலேருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க.
அது எல்லாமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இவங்களுடைய மேரேஜ் ஃபோட்டோஸ், சோஹேல் ஃபோட்டோஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க ஹன்சிகா. டோட்டலாக எல்லா ஃபோட்டோஸ் இந்த பேஜை ரிமூவ் பண்ணிட்டாங்க. அப்படிங்கும்போது அந்த அளவுக்கு அவங்க ம- மனசை எதை ரொம்ப கஷ்டப்படுத்திருக்காங்களா என்னங்கிறது நமக்கு தெரியல. அவங்க பேரண்ட்ஸ் சைடு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் மேபி எப்படி இருந்தாலும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
அவர் இன்டர்வியூவில் கூட வந்து சொன்ன சோஹேல் கிட்ட கேட்டப்போ வந்து, சார் நீங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக வாழுறீங்க, டிவோர்ஸ் பண்ணிட்டீங்களான்னு கேட்டப்போ அவர் வந்து நாங்கள் டிவோர்ஸ் எல்லாம் பண்ணலை, பொய்யான செய்தின்னு அவர் சொல்லலை, கூட தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லாமே அவர் பதில் சொல்லாமல் தவிர்த்துட்டு போயிட்டாரு. ஏன் சார் அது?
இல்லை, அவரே மறுப்பு இப்போதைக்கு தெரிவிக்கல. ஏன்னா நம்ம உடனே இப்போ டைவர்ஸ்ன்னு சொன்னால் நல்லா இருக்காதுல்ல சார். ஓ நீங்களே முடிவு பண்ணிட்டீங்களா அப்போ ஓகேன்பாங்க. ஸோ அதனால் ஒன்றா சேர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் தான் வெயிட் பண்ணுறாங்க.
அது பொய்யான செய்தியும் அவர் மறுக்காமல் போயிட்டார், அது எதுக்கு?
இல்லை மறுக்கல, ஏன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுறாங்க. எப்போவுமே நீங்கள் ஒரு நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்ட உடனே ஒரு ஆன்சர் யாருமே பெரிய ஆட்கள் வந்து பண்ண முடியாது. கொஞ்சம் பொறுத்து இருந்து பார்க்கலாங்கிற விஷயம்தான். பட் ரெண்டு ஃபேமிலி இப்போ முட்டிகிட்டு இருக்கு இல்லையா? அதனால் அவர் வந்து எஸ்ன்னு சொல்ல நோன்னு சொல்லலை.
ஆனால் அவருக்குள்ள அந்த பிரச்சனை இருக்குது மாதிரி அவர் இந்த இடத்துல வந்து சொல்லிட்டு போயிட்டார். ஏன்னா வந்து அதெல்லாம் பொய்யான விஷயங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்குன்னு சொல்லவே இல்லையே சார் அவர்.
இல்லை அதை எப்படி சொல்ல முடியும்? தனியாக தானே இருக்காங்க. இப்போ ஹன்சிகா ஃபேமிலி இருக்குது, இவங்க ஃபேமிலி தனியாக இருக்காங்க.
அதுதான் சொல்கிறேன்.
அதை சொல்ல முடியாது இல்லையா? ஒரு விஷயத்தை பொய் சொல்ல அவர் விரும்பலை. பட் கேட்ட கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ணாமல் போயிருக்காரு. பட் இது எந்த அளவுக்கு போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் நல்ல பேர் தான். பட் என்ன நடக்கிறத நம்ம பார்ப்போம்.
ஆமாம், நேற்று ஃபுல்லாக அது பாலிவுட்டில் வந்து எல்லாருமே போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக ஆல்மோஸ்ட்டு இங்கே வந்து ரெண்டு ஃபேமிலிக்கும் செட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப ரிலீஜியஸாக போகிறாங்க, அதனால் இவங்களுக்கு ரொம்ப அழுத்தம் அப்படி இப்படின்லாம் சொல்லிச்சு.
ஹன்சிகா ஃபேமிலி நல்ல ஃபேமிலி சார். அவங்க அப்பா பெரிய பிஸ்னஸ் மேனு, அவங்க அம்மா ஸ்கின் டெர்மடைஸ் டாக்டரு, அண்ணன் நல்ல வெல்டுடோ, நல்ல ஃபேமிலி தான். பட் குறையே கிடையாது.
ஆனால் ஒர்த்தாகல.
அவங்களும் நல்ல ஃபேமிலி தான், சோகல் ஃபேமிலி நல்ல ஃபேமிலி தான். பட் என்ன ஒரு ஆக்டர்ஸு அப்படி இப்படிங்கிறனால அவங்க சொல்கிறத இவங்க கேட்காம திரும்பி மீண்டும் நடிக்க வந்தது, மாடலிங் பண்ணது, விளம்பரம் பண்ணது அவங்களுக்கு பிடிக்கல என்னன்னு தெரியல. ஒன்று இவங்க வந்து ஆக்டர்ஸ் மேரேஜ் பண்ணாங்கன்னா மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் ஒன்று நடிக்கலாமா என்னங்கிற டிசைட் பண்ணணும். நீங்கள் போனதுக்கப்புறம் நடிக்க வேணாம், நடிக்காம செட்டில் ஆயிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. பட் இதுக்குள்ளே வரும்போது அவங்களுக்குள்ள, ஏன்னா இப்போ இவங்க ஷூட்டிங்னு சொல்லி வெளிநாடு போகலாம், ஊருக்கு வரலாம். இப்போ வந்து மும்பையிலேருந்து சென்னை வந்தாங்கன்னா சென்னையில் வந்து தங்க வேண்டியது வரும் ஒரு வாரம். இப்போ அதெல்லாம் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஈகோ கிளாஷ் ஆகலாம். அப்படிதான் அவங்க பேரண்ட்ஸ் சைடு வருது. சோகல் சைடு இதே மாதிரி பேரண்ட்ஸ் சைடு வருது.
பட்டு இவங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணி ஓகே ஃபேமிலிக்குள்ளே ட்ராவல் பண்ணலான்னு பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
நன்றி சார்.
நன்றி.